இருக்கிறோம் என்றால் இங்கே ஆளுகின்ற திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் வசந்த கார்த்திகேயன் அவர்கள் நம்மளுடைய சொத்துக்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவருக்கு தேவை என்றால் அந்த இடம் அவருக்கு வேண்டும் என்றால் அந்த நிர்வாகத்தை அந்த நிர்வாகியின் மீது மறைமுக தாக்குதலை ஏற்படுத்தி கையகப்படுத்துகிறார்கள். அதே போல்தான் இன்றைக்கு விருதுநகரத்தில் நமக்கு வழங்கப்பட்ட பட்டா நிலத்தை அபகரிக்கும் எண்ணத்தில் தான் இந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது என்று இந்த மாலை நேர கூட்டத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் எதற்காக மறுபடியும் மறுபடியும் இந்த அவல செயலை செய்கின்ற திமுக அண்ணா திமுகவுக்கு மாறி மாறி வாக்கு செலுத்துகிறார்கள் என்ற எண்ணத்தை நீங்கள் முதலில் கைவிட வேண்டும். மக்களுக்காக இந்த ஆட்சி நடக்கிறதா? சிற்றரசர்களுக்கு என்னுடைய வழக்கறிஞர், எனது கட்சியினுடைய வழக்கறிஞர் சிற்றரசர் என்று குறிப்பிட புறநில மன்னர்கள், அன்றைக்கு சேது மன்னர்கள், சேர சோழ பாண்டியர்கள், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்று ஆண்டு கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தார்கள், இந்தியா முழுவதும் ஆட்சி செய்து கொண்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசாங்கம், திமுகவுடைய கழக செயலாளர், மாவட்ட செயலாளர் ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி வசந்த கார்த்திகேயன் என்றால் திருவண்ணாமலை ஏவா வேலு, திருச்சி சிவா, இப்படி என்று தமிழ்நாட்டை கூறு போட்டு விலையெடுத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவை புறக்கணிப்பதுதான் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறோம். தயவு செய்து இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி? சாராய கடை மூடும்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தாங்க. விடியல் ஆட்சி அதானே சொல்லி ஆட்சி. அம்மா தாய்மார்கள் அங்காங்க நின்று கொண்டு வேடிக்கை இருக்கிற தாய்மார்களே, 2026 மறுபடியும் தேர்தல் வரப்போகிறது. உங்களுக்கு பொய்யான அதே வாக்குறுதிகளை சொல்லி உங்களிடத்தில் வாக்குகளை கேட்பார்கள். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அம்மையார் கனிமொழி உட்பட முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி அவருடைய மகன் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார் ஐயா, அவர் உட்பட கொரோனா காலகட்டத்தில் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் முழுமையாக மது அலையை புறக்கணிப்போம் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஏதாவது அவங்க அதுக்கான தீர்வு கிடைச்சதா? 4 ஆண்டு முடிஞ்சு இன்றைக்கு மறுபடியும் 2026க்கான தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் இதே பொய் வாக்குறுதிகளை சொல்லிதான் உங்க வாக்கை கேட்பாங்க. வாக்கை நீங்க திரும்ப அவங்களுக்கு செலுத்தினீங்கன்னா நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்குது இல்லையா, கல்லூரி மாணவ செல்வங்கள், பள்ளி வகுப்பறையில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள் அனைத்தும் இன்றைக்கு டாஸ்மாக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை முற்றிலுமாக தகர்க்க வேண்டும் என்றால் இந்த திமுக அண்ணா திமுக பேய விட்ட பிசைச்சு விட்ட பேய மாறி மாறி நீங்க வாக்கு செலுத்தத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில 9 லட்சம் கோடி கடன்ல வந்துருச்சு.
யாரு இவங்க தான் சொல்றாங்க சமத்துவம் கொடுக்கிறோம், சமதர்மம் கொடுக்கிறோம் என்று. பெரியாரை எங்க அண்ணா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி விமர்சனம் பண்ணிட்டாரு. அது எல்லா ஊடகத்திலையும் ஒரு ஊடகம் பார்க்காம சீமான் வந்து தனிச்சு தமிழ்நாட்டுல 234 தொகுதிகளுக்கு ஆண்களுக்கு பாதி வேட்பாளர், பெண்களுக்கு பாதி வேட்பாளரை நிறுத்தி அந்த இடத்தை எந்த ஊடகமும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரல. ஆனா பெரியார மிகவும் போட்டுதலுக்குரிய பெரியார விமர்சனம் பண்ணிட்டாரு என்று அத பல ஊடகத்துல விமர்சனம் செய்யறாங்க. செய்யட்டும், நாங்க அதே பெரியார ஈரோட்டுல, ஈரோடு அவர் பிறந்த மண்ணுல பெரியார விமர்சனம் பண்ணி 25,000 ஓட்டு யாரோட மக்கள் எந்த கட்சியோட கூட்டணி இல்லாத 25,000 ஓட்டு வாங்கணும்ல. நீங்க என்னன்னு சொல்லி ஈரோட்டுல வாக்கு கேக்குறாங்க திமுக. ஒவ்வொரு வாக்குக்கும் 15,000 20,000 செலவு வச்சுதான் அந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க. அவர் வெற்றி பெற்றவர் யார்? சாதாரணமான ஆளாரு? சந்திரசேகர் விஜயகாந்தில இருந்து பிரிஞ்சு போன ஒரு தலைவர் அவரு. இன்னைக்கு எவ்வளவு செலவு பண்ணாரோ அதை விட பல மடங்கு கோடிக்கணக்கில் இன்னைக்கு சம்பாதிச்சிருப்பாரு. மறுபடி மறுபடி இந்த ஊழல் ஆட்சிகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினா அண்ணா இந்த சீமான் அண்ணனுக்கு நீங்க மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. தமிழ்நாட்டை சொர்க்க பூமியா உலக நாடுகளில் இருக்கின்ற வல்லாதிக நாடுகளில் இருக்கின்ற எடுக்கின்ற மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு சீமான் அண்ணன் யாரோட கூட்டணி வைக்காம கூட்டணி வைக்கிறாரு. எதுக்கு நீங்க அவங்களுக்கு இலவச பட்டா வழங்கினீங்க? மறுபடியும் அந்த பட்டாவை நீங்க வந்து புறந்தள்ளி அதை மறுத்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும்னு இந்த மக்களை எதுக்கு புறந்தள்ளுறீங்க? எதுக்காக புறந்தள்ளுறீங்க? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம திமுகவுடைய மாவட்ட செயலாளர்.